முன்னொரு காலத்துல பிறர்கிட்ட மிகவும் உதவியாவும் கனிவாவும் தாராள மனப்பான்மையோடும் நடந்து கொண்ட ஒருவர் பத்தின கதை தான் பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள். இந்த மாதிரியான கதைகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு நாள் புழுதி படிஞ்ச சாலை ஓரமா நடந்து போகும்போது அவர் ஒரு பணம் வைக்கிற பர்ஸை பாக்குறாரு. அவரும் அந்த பர்ஸை எடுத்து பார்க்கும்போது அந்த பர்ஸு காலியா இருந்துச்சு. திடீர்னு ஒரு பொண்ணு போலீசாரோட வந்து அந்த மனிதனை கைது செய்யறாங்க. அந்த பொண்ணு அவர்கிட்ட என்னோட பணத்தை எங்க மறைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு தொடர்ந்து கேட்டா. ஆனா அந்த நபரோ நான் பர்ஸை பார்க்கும்போது அது காலியா தான் இருந்துச்சு அப்படின்னு பதில் சொன்னாரு. தயவு செஞ்சு என்னோட பணத்தை திருப்பி கொடுத்துடுங்க, அது என் மகனோட பள்ளி கட்டணத்துக்கு நான் வச்சிருந்த காசு அப்படின்னு கதறினாங்க. அந்த பெண் நிஜமாவே சோகமா இருப்பதை கவனிச்ச அந்த நபர் தங்கிட்ட இருந்த மொத்த காசையும் கொடுத்தாரு. அந்த காசு தன்னோடதுன்னு அவருக்கு சொல்ல முடியும். ஆனா அவரோ இதை வச்சுக்கோங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னதும் அந்த பொண் அந்த இடத்தை விட்டு வெளியேற தொடங்கினா. போலீசார் மேலும் விசாரணைக்காக அந்த நபரை அழைச்சிட்டு போனாங்க. அந்த பொண்ணும் ரொம்பவும் மகிழ்ச்சியா இருந்தா. அப்புறமா காசை எண்ணி பார்த்தா. தன்னோட பர்ஸ்ல இருந்த காசை விட இரண்டு மடங்கு அதிகமா இருந்துச்சு. அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சா. ஒரு நாள் அந்த பணத்தை எடுத்துட்டு தன்னோட மகனின் பள்ளி கட்டணம் செலுத்த கிளம்பினா அந்த பொண்ணு. நடந்து செல்லும் வழியில ஒரு நபர் அவங்கள பின்தொடர்ந்தாரு. திருடன் தான் பின்தொடரான்னு அந்த பொண்ணு போலீசார் பக்கத்துல போனதும் அந்த நபர் கீழே மயக்கம் போட்டு விழுந்தாரு. எல்லாரும் அவர்கிட்ட ஓடி வர்றாங்க. அப்பதான் அந்த நபரை அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்க. அன்னைக்கு திருடியதாக கைது செஞ்ச அதே நபர். அவர் திருடனும் இல்ல, உன்னோட மகன் பள்ளி கட்டணம் பத்தி கேள்விப்பட்டு அவர்கிட்ட இருந்த பணத்தை தந்து உதவி செஞ்சாரு. அந்த நபரோ உங்க மகன் பள்ளி கட்டணத்தை தயவு செஞ்சு கட்டுங்க, யாரும் அதை திரும்ப திருடக்கூடாது அப்படின்னு தான் உங்க பின்னாலேயே வந்த அப்படின்னு சொன்னதும் அந்த பொண்ணு வியப்படைஞ்சு வாயடைச்சு நின்னாங்க. சில நேரத்துல வாழ்க்கை வித்தியாசமான ஆச்சரியமான அனுபவங்களையும் பாடங்களையும் கற்றுத்தருது. சில நேரத்துல ஆச்சரியமும் தருது. நம்முடைய கோபம், விரக்தி, அப்புறமா விரக்தியால தவறான முடிவுகள் செய்யறோம். ஆனா இரண்டாவது வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த தப்பை திருத்தி கொள்ளுங்க. உதவி செய்யுங்க, அன்பு செய்யுங்க. உங்ககிட்ட எது இருக்கோ அதை மதிக்க கத்துக்கோங்க. அடுத்த கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.